Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
அதிமுக பொதுக்கூட்டம் நாற்காலிகளை வீட்டிற்கு தூக்கிச் சென்ற தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். கோவையில் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அமர்ந்து இருந்த நாற்காலிகளை கூட்டம் முடிந்த பின்பு அவர்களை எடுத்துக்கொண்டு செல்லும்படி கூறியதை அடுத்து தொண்டர்கள் தலையில் நாற்காலிகளை தூக்கி வைத்துக் கொண்டு சென்ற காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை சிங்காநல்லூர் தொகுதி ரொட்டிக்கடை மைதானத்தில் அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் முடிந்த பிறகு பொதுக்கூட்டத்திற்கு வந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இருக்கையில் அமர்ந்து இருந்த நாற்காலிகளை அவர்களை எடுத்துச் செல்லுங்கள் என்று சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் கூறினார். அவர் கூறியவுடனே தொண்டர்களும் பொதுமக்களும் அவர்கள் அனைவரும் தலையில் நாற்காலியை தூக்கிச் செல்லும் வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது.